இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு கார்டு எடுக்கலாம். உங்களை பற்றி நிறைய பேர் வந்து தப்பாக பேசுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களை வந்து புறம் பேசுவாங்க, உங்களை பற்றி கேரக்டர் அனலைசிஸ் தப்பாக பண்ணுவாங்க. ஓகே, அதெல்லாம் வந்து நீங்கள் கேர் பண்ணவே கேர் பண்ணாதீங்க. ஓகே, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருங்க. நாயின்னு சொன்னால் குலைக்க தான் செய்யும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து கேர் பண்ணிகிட்டு இருந்தோம்னா லைஃப்பில் நம்ம வந்து முன்னேற முடியாது. ஓகே, நீங்கள் வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருங்க. ஓகே, ஒரு அடல்ட்டில் ஏஜில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்களோ அது மாதிரி உங்கள் மைண்டை வச்சுக்கோங்க. ஜாலியாக வந்து நீங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். மற்றவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் கேர் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் அதுக்காக வந்து ரொம்ப வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசுகிறவங்க வந்து வாயை வந்து நம்மளால் மூட முடியாது. ஸோ அவங்க பேசுகிறது பேசிகிட்டே இருக்கட்டும், நம்ம நம்ம கோலை நோக்கி போயிட்டே இருப்போம் அப்படின்றது தான் வந்து இதில் காட்டுது. ஸோ இந்த வீக் ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப எமோஷ்னல் ஆவீங்க அப்படின்னு தோணுது. ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து எமோஷ்னலாக பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்ப எமோஷ்னல் ஆக வேண்டாம். சில இடத்துல கட் அண்ட் ரைட்டாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் கட் அண்ட் ரைட்டாக நீங்களும் பேசிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ரொம்ப வந்து நீங்கள் யோசிக்காதீங்க. அவங்க வந்து பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படின்றது உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா கரெக்டாக நீங்கள் வந்து ஓப்பனாக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த வாரம் வந்து உங்கள் மைண்டை நீங்கள் ரொம்ப காமாக வச்சுக்கோங்க. யார் என்ன சொல்கிறதையும் நீங்கள் கேட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பேசுகிறவங்க பேசிகிட்டே இருக்கட்டும், ஊர் வாயை மூட முடியாது. ஸோ நீங்கள் உங்கள் லைஃபு உங்கள் வழி என்னவோ அதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you.